இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நட்சத்திரங்கள் என்ன நட்சத்திரம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? அது நீங்க தனிப்பட்ட முறையில் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் நீங்க வந்து அதை பார்த்து உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைவதற்கான வழிவகையை ஏற்படுத்திக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. ஏன்னா பேர் அமைக்கும் போது நிறைய பேர் தப்பு பண்றது, இந்த விஷயம் தப்பு பண்ணிடுறாங்க. அவங்க வந்து இப்போ பிறந்த குழந்தைக்கு இந்த குழந்தை எனக்கு பிறந்திருக்குங்க, ஆண் குழந்தை பிறந்திருக்கு, நான் பேர் அமைக்கணும், இந்த நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க, இந்த நட்சத்திர பேர் அமைக்கலாமா சொல்லி கேட்குறாங்க. இந்த நட்சத்திர பேர் அமைச்சிடுறாங்க. ஆனா அது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவயோகியாகவோ இல்லை பாதகமாகவோ விஷயங்களை வந்து மாட்டிக்குது. அது ரொம்ப பிரச்சனையா மாறிடுது அந்த குழந்தைக்கு. சரிங்களா? இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கானது வந்துடும். ஒவ்வொரு மூணு நட்சத்திரம் மூணு நட்சத்திரங்கிறத சீக்கிரமாவே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? ஒன்று ஜென்மம். சரிங்களா? ஜென்மத்துல வந்து அஸ்வினி, மகம், மூலம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற நகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரக்காரர்களுக்கானது இந்த பதிவு. அதனால நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்துக்கோங்க. முதல்ல ஜென்மம் வந்து பிறந்த நட்சத்திரம் வந்து அஸ்வினி மகம் மூலத்துல பிறந்தவர்களுக்கானது. நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சம்பத்து, சம்பத்துன்னு பார்க்கும்போது பரணி, பூரம், பூராடம். சரியா? இதெல்லாம் உங்களுக்கு சம்பத்து தாரை. இப்போ அஸ்வினில பிறந்தவங்க பரணி, மகத்துல பிறந்தவங்க பூரம், மூலத்துல பிறந்தவங்க பூராடம். சரியா? அடுத்தது மூணு விபத்து. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பேர் அமைக்கும் போது, குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் போதும் சரி, இப்போ ஒரு ஒரு இன்டர்வியூ இல்லை ஒரு வேலைக்கு இல்லை பெண் பார்க்கவோ இல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க வெளில போறீங்கன்னா இந்த நட்சத்திரம் ஓடுதான்னு பார்த்துக்கோங்க. அந்த நட்சத்திர நேரத்துல போகும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சரியா? அடுத்தது சேமம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். அடுத்தது பிரத்யாக், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். ஆறு. சாதகம், திருவாதிரை, சுவாதி, சதயம். ஏழு. வதை, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. எட்டு. மித்திரம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ஒன்பது. அதிமித்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதில் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம். சரியா? இப்போ இது பரணி நட்சத்திரம் பிறந்திருக்காங்கன்னா பரணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இது கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு ரோஹிணி இரண்டாவது நட்சத்திரமா வரும். ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிஷம், மிருகசீரிஷத்துல பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு புனர்பூசம், புனர்பூசத்துல பிறந்தவர்களுக்கு பூசம், பூசத்துல பிறந்தவர்களுக்கு ஆயில்யம் அப்படின்னு ஒன் பை ஒன்னா ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு இப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது அப்படிங்கிறது மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரம் போட்டிருக்கோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு தனக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்தை நீங்க வந்து இந்த ஃபார்மெட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்க நட்சத்திரத்துக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்தை அப்படின்னு நீங்க எது சாதகம், எது விபத்து, எது சேமம், எது பெத்தை, எது சாதகம், எது வதை, எது மித்திரம், அதிமித்திரம் அப்படிங்கிறத நீங்க தாராளமாக அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? இதுதான் ஃபார்மெட்டு. இதுல பேர் அமைக்கும் போது, குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இது ஒண்ணு. இது நீங்க ஒவ்வொரு குழந்தைக்கும் பேர் அமைக்கும் போது அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது அப்படிங்கிறத பார்த்து பேர் அமைக்கணும். சரிங்களா? நட்சத்திரப்படி பேர் அமைக்கும் போது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்ம பார்க்க போறது ஜி
ஜி என்ன முடிஞ்சிருக்கு?
நம்ம நட்சத்திரப்படி பேர் அமைக்கக்கூடிய தன்மை சொல்லியாச்சு.